நமது பகுதியில் பாசத்திற்குரிய தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி கிரிவேல் அவர்களுடைய முயற்சியால் இந்த பகுதியிலே தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் மற்றும் சென்னை கிரீன் சிட்டி அரிமா சங்கம் இணைந்து சித்த மருத்துவத்திலே அனைத்து வகையான வியாதிகளுக்கும் மருந்துகளோடு இங்கே அந்த மருத்துவமனையுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய ஏழை எளிய மக்களுக்காக பெருந்தொண்டு செய்து வரக்கூடிய பெருமகன் பெருமதிப்பிற்குரிய ஐயா செந்தில்வேல் அவர்கள் இங்கே தலைமையேற்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்க மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் மற்றும் காவல்துறை துணை ஆய்வாளர் மரியாதைக்குரிய ஐயா சீனிவாசன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெங்களூர்ல இருந்து பயனாளியாக இந்த சுற்றுலா பயணியாக வந்த மரியாதைக்குரிய டாக்டர் விஜய் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஊராட்சி மன்ற தலைவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் இந்த முகாமிலே பங்கேற்று பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஏலகிரி மலையில இந்த மாதிரி வந்து ஒரு siddha மூலிகை சம்பந்தப்பட்ட நாட்டு மருந்து சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியம் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதை வந்து இப்ப வந்து நேச்சுரலா அங்க பாக்குறோம். அதை வந்து எல்லாருமே பயன்பெறணும். இப்ப சார் வந்து நம்ம டைரக்டர் சார் கிட்ட வந்து ஒரு நம்ம ஏலகிரி மலை சார்பா ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த மருத்துவ கேம்ப் வந்து தொடர்ந்து இங்கேயே ஒரு மருத்துவமனையா இயங்கணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதை வந்து தலைவர் மூலியமா முன்னாள் தலைவரும் எல்லாருமே இங்க இருக்காங்க. அவங்க சார்பா நம்ம ஏலகிரி மலைக்கு இந்த மாதிரி வந்து ரெகுலரா ஒரு siddha மருத்துவமனை இங்க நமக்கு வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு. அதே மாதிரி ஒரு siddha மருத்துவமனையை அமைச்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து சில்வர் ஸ்பிரிங் ரிசார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷம் தொடங்கி பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நாங்கள் இந்த பகுதியில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த மலைவாழ் மக்கள், இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் என்ற நல்ல நோக்கத்தோடு அண்ணன் தலைவர் கிரிவேலன் அவருடைய உதவியோடு இந்த சித்த மருத்துவமனை டைரக்டர் ஐயா அவர்களோட முயற்சியால இந்த பகுதி மக்களுக்கு எல்லா விதமான சித்த மருத்துவ துறையில் உள்ள அனைத்து விதமான மருந்துகளும் இங்கு இலவசமாக வழங்க இருக்கிறார்கள். அதை வந்து பயன்பெற்று நல்ல முறை இன்றைக்கும் நாளைக்கு 2 நாளைக்கு இருக்குது. அதனால உங்களுக்கு தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் இந்த மெசேஜை பாஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
அதாவது இதுல ஹிந்தியில சொல்ல போனா ஸ்வஸ்த் நாரி சஷக் பரிவார் அபியான் பேர். இது வந்து கிட்டத்தட்ட 17ஆம் தேதி செப்டம்பர்ல இருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இந்த பல பகுதிகளை வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அதாவது 17 செப்டம்பர் என்பது நமது நரேந்திர மோடியுடைய பிறந்த நாள். அக்டோபர் 8 என்பது காந்தியுடைய பிறந்த நாள். அதனால ரெண்டு இதுக்கு பிறந்த நாளுக்கு நடுவுல கிட்டத்தட்ட நிறைய இந்த மாதிரி வந்து பெண்களை மையப்படுத்தி தேசிய சித்த மருத்துவமனை நிறைய மெடிக்கல் கேம்ப் பண்றாங்க. அதுல இந்த மெடிக்கல் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலா இது ஒண்ணு எடுத்து கொடுமா ஒரு இதுல வந்து என்ன அடங்கியிருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா திரிபலா சூர்ணம்னு அடங்கியிருக்கு. இது வந்து நம்முடைய வாத பித்த கபம் மூணுத்தையுமே வந்து சரிப்படுத்தும். நோய்க்கு காரணமே வந்து வாதம் பித்தம் கபங்கிற நாடி வந்து மாறதுனாலதான் நமக்கு வந்து கிடைக்குது வருது. அதனால இந்த திரிபலா சூர்ணத்தை இரவுல படுக்கும் முன்பு ஒரு அரை டீஸ்பூன் நாம தண்ணியில சாப்பிட்டு படுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இல்லாம மறுநாள் முழுக்க நல்லா சீரான உடல்நிலை வரும். அதற்காக வேண்டி ஒரு ஒரு சூரண டைப், அதாவது பொடி டைப்பா இருக்கும். அப்புறம் அந்த கிட்ல வந்து மாதுளை மணப்பாகு, நம்ம மாதுளை பழம் இருக்கு இல்லையா, அதனுடைய சிறப்பு அது வந்து ஒரு டீஸ்பூன் நம்ம தினமே ஒரு முடி நம்ம சாப்பிட்டு வரலாம் பெண்களுக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் லேகியால வந்து உள்ள அந்த கிட்ல வச்சிருக்கோம். அதாவது விட்டமின் சியும் நம்முடைய கால்சியம் சத்தும் இணைந்த ஒரு நெல்லிக்காய் லேகியம். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கால்சியமும் இரும்பு சத்து விட்டமின் சி மூணுமே இருக்கக்கூடிய அந்த ஒரு நெல்லிக்காய் லேகியம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து சாப்பாடுக்கு முன்போ பின்போ நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இரும்பு சத்து எல்லாம் நல்லா கிடைக்கும். பிளஸ் வந்து கால்சியம் எலும்பு நல்லா பலமாகும், சளி பிடிக்காது. அப்புறம் வந்து வாத கேசரி தைலம், சித்த மருந்துல வாத கேசரி தைலம் இருக்குது. அதுக்கு ஒரு அரை மூடி எடுத்து எங்க நமக்கு வந்து கால் வலி கை வலி அந்த மடங்குல தேய்ச்சி அப்படின்னு சொன்னோம்னா வாதத்தினால வரக்கூடிய வியாதிகளை வந்து தடுக்கும். குறிப்பா வந்து பார்த்தோம்னா இந்த தைலங்கள் வந்து வாதமே வராம தடுக்கும் தினம் தேய்ச்சி வந்தோம்னா. அதுவும் குறிப்பா வந்து நமக்கு வந்து காலில் வந்து வெரிகோஸ் வெயின்லாம் இருக்கு இல்லையா, அந்த வெரிகோஸ் வெயினுக்கு இந்த தைலத்தை கொஞ்சம் எடுத்து மேல் நோக்கி நம்ம தினம் தேய்ச்சி வந்தோம்னா அந்த வெரிகோஸ் வெயின்லாம் வராம தடுக்கும். காலில் உள்ள ரத்த ஓட்டம் எல்லாமே சீரா போடும். ஆக இதெல்லாம் சேர்ந்து நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஃபெரோசிட் டேப்லெட், ஃபெரோசிட் காலையில 2, மதியம் இரவு 2, இந்த மாத்திரை சேர்ந்து இருக்குது. இது நம்ம சாப்பிட்டோம்னா ரத்த சோகை வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அருமையான மெடிக்கல் கிட்ட இன்று வந்து கிட்டத்தட்ட பல இடங்களுக்கு வழங்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு மெடிக்கல் கிட்டு இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா இங்க மலைவாழ் மக்களுக்கும் இங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் கிடைக்கணும். இதை தாண்டி நாம வந்து பார்த்தோம்னா மற்ற வியாதிகளுக்கும் பாக்குறாங்க. அது உங்களுக்கு டீம் தெரியும், ஓகேங்களா? சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தினுடைய முன்னெடுப்பு, நமக்கு சிறப்பா நடக்கணும் இந்த மருத்துவ முகாம்.
உடன் இப்பகுதியின் தலைவர் மற்றும்
Sir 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 ma'am ma'am இந்த பக்கம் இந்த பக்கம். என்னக்கா கன்ஃபார்ம் உங்களுக்கு அனுப்பணுமா யாருக்கு?
வாங்க.
இரவில் நான் இப்ப சாப்பாடு விட்டேன், வெறும் ஜூஸ், மாதுளம்பழம் இந்த மாதிரி மேய்ச்சி
இல்ல, நல்ல நல்ல ஒரு ஆரோக்கியம் கண்ட்ரோல் பண்ணும். இதுக்கு அங்க தங்குவாங்க. இங்க நமக்கு வந்து
ஏதாவது எனக்கு இப்போ ஏதாவது
சார், இவர் வந்து சார் வந்து 126 வருஷம் இருப்பார் சார். 126.
26.
நான் 127 சார்.
உங்களுக்கு கொடுப்பாங்க. மற்றபடி மருந்துலாம் வந்து உள்ள சாப்பிட கொடுப்பாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நீங்க அங்க வந்தீங்கன்னா ரொம்ப இது கிடைக்கும். இதுங்களா பார்க்க தெரியாது, பின்னால தெரியுது. இதெல்லாம் வந்து அங்க நல்லா படுக்க வச்சு நல்லா வந்து ஒரு வாரம் தங்கினாங்கன்னா ஆமா, எல்லாமே ஏன்னா நீங்க
ஒரு வாரம். கூட்டிட்டு வந்துடுறேன். வந்துட்டு போயிடலாம்.
அவர் அங்கேதான் இருக்காரு.
நீங்க வந்தாதான் பல பேர் அனுப்ப முடியும்.
வர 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 வர.
இந்த siddha மருத்துவம் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிறந்த மருத்துவமாகும். மருத்துவர்கள் வருகை தந்துள்ளார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் தவறாமல் வந்து உங்கள் உடம்பில் உள்ள பிரச்சனைகளை டாக்டரிடத்திலே எடுத்துக் கூறி அதற்கு உண்டான மருத்துவ சிகிச்சையை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Mr. Rajashree Girivelan are coming back to the stage.
தொடர்ந்து இறுதி போட்டியான 100 மீட்டர் ஓட்ட பந்தயம் போட்டி தொடங்கும் இடத்திற்கு வர வேண்டும். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் தற்பொழுது நடைபெற உள்ளது. கிரிவேலன் ஐயாவுடன் இணைந்து மதன்குமார் ஐயா அவர்கள் போட்டிக்கு சிறப்பு செய்வார். மீட்டர் ஓட்டப்பந்தயம் தொடங்கிவிட்டது. பெண்கள் நெருப்பை போன்று துப்பாக்கியிலிருந்து புறப்பட்ட தோட்டாவை போன்று சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
Every second matters. The crowd is roaring. Come on. Let's give them a cheer.
100 மீட்டர்.
அதாவது ஏலகிரி மக்களுடைய நலவாழ்வு கருதி மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து வந்து இன்றைக்கு பெரியார் சிலை பக்கத்தால சித்த மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு. அது குறிப்பா வந்து இன்றைக்கு நாளைக்கு நடந்துட்டு இருக்கு. அதற்காக வேண்டி நாங்க தேசிய சித்த மருத்துவமனை இன்றைக்கு தமிழகத்துல சென்னையில இருக்குது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5000 நபர்கள் வந்து அங்க பயனாளிகள் இருக்கிறாங்க. 250 தங்குற வசதி இருக்குது. அத்தனையுமே இருந்து சித்த மருத்துவத்துல இருக்கக்கூடிய நோய்களை வந்து குணமாக்கிட்டு போறாங்க. அத்தனையுமே இலவசம் தான். சோ மலைவாழ் மக்களுக்கு, குறிப்பா ஏலகிரி மக்களுக்கு இந்த செய்தி பரவணும், இந்த ஒரு சேவை பரவணும் அப்படிங்கிற அடிப்படையில பஞ்சாயத்து தலைவர் ராஜஸ்ரீ மேடம், அவங்களுடைய கணவர் அவர் ராஜ கிரிவலன் சார் அவருடைய ஒருங்கிணைப்புல இன்று வந்து பாத்தீங்கன்னா லயன்ஸ் கிளப்ல இருந்து அவர் அரிமா கண்ணன் அவருடைய ஒருங்கிணைப்புலையும், அதே மாதிரி சில்வர் இங்க ஒரு ரிசார்ட் இருக்கு நமக்கு ஆக்சுவலா சில்வர் ஸ்பிரிங் ரிசார்ட் அவருடைய ஒருங்கிணைப்பு, அதாவது ஓனர் சொல்லலாம் மதியழகன் சார் அவருடைய ஒருங்கிணைப்பாலையும் பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஏலகிரியில அழகா இரண்டு பெரியார் சிலை பக்கத்தால மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா பெண்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் சொல்லப்பட்ட அத்தனை வியாதிகளுக்கும் தடுப்பு முறையாக கிட்டத்தட்ட டாக்டர்ஸ் ஒரு 5 டாக்டர்ஸ்கள் பிளஸ் வந்து ரத்த சோகை அங்கே கணித்து நமக்கு மருந்துகள் கொடுக்கறாங்க. உங்களால வந்து இன்றைக்கு வர முடியலனாலும் நாளைக்கு நீங்க அங்க வந்து நீங்க செக் பண்ணிட்டு மருந்துகளை வந்து இலவசமா நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா மாணவ பருவத்திலேயே நம்ம நோய்களை வந்து கண்டறிய வேண்டாம், தடுக்கலாம். நோய் வந்த பிறகு நமக்கு வந்து நோய் வந்த பிறகு நம்ம எந்த மருத்துவரோட அணுகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நோய் வருவதற்கு முன்பே அதை முறையாக தடுத்து நாடி மூலியமாக கணிக்கிறாங்க. மற்றபடி ரத்த சோகையை கணித்து அதற்கேற்ற மாதிரி மருந்துகள் வந்து ஒரு 2 வாரங்களுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் கொடுக்குறாங்க. குறிப்பா மாணவர்கள் இன்றைக்கு நீங்க நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்குது. நாளைக்கு நீங்க லீவா இருந்தாலுமே அங்க வரல. நாளைக்காக முழு நேரம் உங்களுக்காக சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அங்க நாங்க வச்சிருக்கிறோம். இப்படி ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியில எங்களை அனுமதித்து இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு செய்திருக்க கல்லூரி தாளர் மற்றும் இந்த விழா குழுவினர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்க அத்தனை பேருமே வரலாம் அங்க.
சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. இங்க மருத்துவ முகாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மருத்துவ முகாமுடைய பெரிய நோக்கம் நம்மளுடைய ஹீமோகுளோபின் கூட்டி கொடுப்பது, நரம்பு தளர்ச்சி மற்றும் அனைத்து உடம்பு கூட்டு வலிக்கு உடனே ரத்த பரிசோதனை பண்ணி உடனே தீர்வு. 2 நாளா நடந்துட்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள், நம்ம தலைவர் மலைவாழ் மக்களுடைய தலைவர், நம்மளுடைய நாடகத்துறையுடைய தலைவர் கூத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துறையுடைய தலைவர் ஐயா கோவிந்தராஜ் ஐயா தலைமையில இங்க நடந்துட்டு இருக்குது. மலைவாழ் மக்கள்லாம் இந்த 2 நாட்களாக நல்லா சிகிச்சை பெற்று பலம் பெற்றுட்டு வராங்க. நம்ம சேர்த்திய தேசிய siddha மருத்துவமனையிலிருந்து டைரக்டர் செந்தில் சார் வந்திருக்காரு. மலேசியா, நம்ம இலங்கை, டெல்லியில தான் அவர் இருக்கிறது. வீடு டெல்லி தான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கேம டைரக்டர் நேரடியா வந்து நல்லா இளைஞர் பணிகளை, மக்கள் பணியில நம்ம டாக்டர்லாம் பாருங்க, குழந்தைங்க பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முகாம் மூலமா இந்த ஏலகிரி ஒரு சிறப்பு போக போகுது. இப்பதான் எங்க siddha டைரக்டர் ஐயா சொன்னாங்க, இங்க ஒரு மருத்துவமனை விரைவில் நான் கொண்டு வர போறேன்னு. இது சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம் இந்த ஏலகிரி மக்களுக்கு. அதுக்கு வழிவகுத்து கொடுத்த ஐயா கரங்களுக்கு நம்ம அன்பு முத்தங்களை இடுவோம், அவர் பதங்களுக்கு நன்றியை தெரிவிப்போம். சாதாரண விஷயமா அதெல்லாம் ஏழைகளுக்கு கிடைப்பது. இந்த பணியில ஈடுபட்ட அவருடைய குழுவினர், டாக்டர் குழுவினருக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி 65ஓட நான் கொடுக்க இருக்கிறேன். அது என்னைக்கு அன்போட ஏத்துக்குங்க. அது எத்தனாயிரம் பேரா இருந்தாலும் பரவாயில்ல, கவலை இல்லை எனக்கு. என்னால் முடிஞ்ச அந்த உதவி என்னைக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுல கலந்து கொண்டா எங்க ஐயா பசுமை தாயகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் கண்ணன் ஐயா வந்திருக்காங்க. நம்மளுடைய நம்ம சில்வர் ஸ்பிரிங்குடைய ஓனர் மதியழகன் சார் எல்லாருக்கும் உணவு கொடுத்து இருக்க இடம் கொடுத்துருக்காரு. இதை பாருங்க, இந்த பக்கம் இந்த நோட்டீஸ்ல நம்மளுடைய சித்தருடைய எல்லாம் இதுல யார் யார் கலந்துக்கிட்டான அமைப்பு எல்லாம் இருக்கும். இதுல இந்த பக்கம் பாத்தீங்களா, அப்படியே நம்ம சில்வர் ரூட்டஸோடைய MSP ஆமா கொடுத்துருக்காரு. அவரையும் வாழ்த்துவோம். அண்ணனுடைய கரங்களுக்கு நன்றி. ஏலகிரி வந்தா அவரோட ரிசார்ட்டை பயன்படுத்திங்க. எல்லாருமே நம்ம ஃப்ரீயா எதிர்பார்த்துறாதீங்க. அதுக்குன்னு மருத்துவ சபைக்கு ஃப்ரீ பண்றாரு. நம்மளால முடிஞ்சது அவர்கிட்ட நியாயமான வழியில் தங்குவோம். மீண்டும் இந்த குழுவினர்களுக்கும் இதுல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து என்னையே அறிமுகப்படுத்தி இதுல உங்களில் ஒருவனா நானும் இருப்பேன். நானும் எனக்கு இப்ப இன்னையிலேருந்து எனக்கு ஒரு 10 வருஷம் எப்படி ஐஸ் கூடிய ஐயாவுடைய நட்பு ஏற்பட போகுது.
நம்மளோட தாம்பர சித்தாவில தான் ஐயா இருக்காங்க. நான் அடுத்து அங்க வந்து ஐயாவை சந்திக்க போறேன். அவருக்கு மீண்டும் அந்த குழுவினர்களுக்கு இளம் குழந்தைங்க இந்த அளவுக்கு இந்த ஈடுபாடை கொடுத்த அவங்களுக்கெல்லாம் நம்ம மனதார வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வாழ்த்துகள். உங்க சேலம் மாறார் தமிழ்ச்செல்வர் ஏலகிரியிலிருந்து ஒரு மருத்துவமனையே கொண்டு வர்றாரு. வரலாற்றில் அவர் பேரு இங்க பதிக்கப்படும், அது செதுக்கப்படும். வாழ்த்துக்கள். உத்து வேகத்துக்கு உத்து வேகம் கொடுத்தது போல ஆயிடும். ஏற்கனவே அவங்க சிறப்பான பணியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை ஒண்ணு சொல்றேன், நான் ஒண்ணுதான் சொல்லுவேன், கஷ்டப்படாம இருக்க கஷ்டப்படு, கடமைக்கு செய்யாத, கடமையா செய். டைம் பார்த்து வேலை பார்க்காத, வேலையை பார்த்துட்டு டைம் பாரு. இதுதான் நான் எல்லாருக்குமே சொல்வது. எப்பவுமே வாழ்க்கையில நம்ம செய்ய போற ஒவ்வொன்றும் அது வேலை இல்லை, ஈடுபாடோடு செய்வது ஒரு விதை. அது உங்களுக்கு அந்த இடத்துல அந்த பலன் தெரியாது. ஒரு செடியை ஊனணும்னா நமக்கு பலன் தெரியாது. காத்திருந்தாதான் காய்கனிகள் எப்படி கிடைக்குமோ. நீங்க செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு பணியும் உங்களுக்கு எதிர்காலத்துல இன்னொரு இடத்துல வந்து அது நிற்கும். நம்ம எங்கடா புண்ணியம் பண்ண இது நமக்கு கிடைச்சதேன்னு. நான் கூட என் வாழ்க்கையில அதை உணர்ந்திருக்கிறேன். நான் எங்கேயோ யாருக்கும் செஞ்சுட்டு இருப்பேன். அவங்களால இங்க இருக்கிற வெளிநாட்டுக்கு போனா அங்க ஒருத்தர் கார் தருவாரு, ரூம் தருவாரு, சாப்பாடு கொடுப்பாரு, எனக்கு ஒரு ரூம் வாடகை வாங்க மாட்டாங்க. என்னடா நம்ம அங்க போட்டது போய் இங்க முளைக்குதேன்னு நினைப்பேன். அது போல நம்ம செய்யறத ஆண்டனுடைய பார்வையிலும் மக்களுடைய பார்வையிலும் இருக்கும் பட்சத்துல அது உங்களை செதுக்கிட்டு இருக்கும். இந்த இடத்துலயே அது அவருடைய அறுவடையை நம்ம பண்ணிட முடியாது. அந்த உழைப்புக்கான அறுவடை அந்த இடத்துலயே கிடைக்காது. ஆனா நிச்சயம் அதையே நீ வாழ்வா வச்சிருக்கும் போது நிச்சயம் நீ ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில பேச பொருளாக உங்க கஷ்டம் தீர்வதற்கான வழிவகுத்து கொடுக்கும். உங்களுக்கு ஒருத்தர் வந்து நாளைக்கு அதை செய்வாங்க. அதான் சொல்லுவாங்க, எண்ணம் போல வாழ்க்கை. நம்ம எண்ணத்துல எப்படி இருக்கிறோமோ என் வாழ்க்கையில நிஜமா நடந்துட்டு இருக்கு, உங்க வாழ்க்கையிலயும் அதான் நடக்கும். அதுதான் குழந்தைகளுக்கு சொல்லுவேன், நம்ம பொறுமையா இருந்தா போதும். மிகப்பெரிய ஆயுதம் சகிப்பு தன்மை, எதையும் தாங்கிக்கிற சக்தி. நம்ம நன்மை தான் பண்ணுவோம். நம்ம அன்னைக்கு அதிகமா திட்டிருப்பாங்க, என்னடா இதுன்னு இருக்கும் மனசுக்கு, அப்படியே தோன்றாதீங்க. கஷ்டம் வரும்போது அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, கண்ணை மூடிடாத, மூச்சை உள்ள இழுத்துறாத, கஷ்டத்தை உள்ள வாங்கிடுவ. கஷ்டம் வரும்போது அப்படி நிமிர்ந்து நெல்லு, கண்ணை திறந்து வை அப்படிம்பாரு. மனசை திறந்து வை, வெளியே போட்டு அதும்பாரு. அந்த மாதிரி நீங்க ஈடுபாடா காட்டும் போது அவமானங்களோ கேலி கிண்டலுக்கு ஆளாகப்பட்டால் அது அத்தனையும் தாங்கும் போது நீங்க உங்க இதயம் வலுவடைகிறது. எதையும் தாங்க சக்தியை நீங்க பெற்று விட்டீர்கள் பொருளை தவிர நம்ம அந்த இடத்துல பொறுமையா போனதாக அவமானப்பட தேவையில்லை. அது மிகப்பெரிய சக்தியை உங்க இதயமோ மனசும் ஆழ்மை கொண்டுகிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் தாங்கி கொள்ளுங்கள். பிற்காலத்துல அது பெரிய எதிர்காலத்தில் சிறு கோபம் பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தி விடும். சிறிய பொறுமை மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்து விடும் என்பதுதான் உண்மை. நீங்க ஜெயிலில் இருக்கிறவனை போய் கேட்டா அதெல்லாம் தெரியும். ஆமா, இதுதான் நான் பிள்ளைங்களுக்கு எதிர்கால குழந்தைகளுக்கும் சொல்லுவேன். நீங்க செய்யும் பணியில வரக்கூடிய இடையூறுகளை தாங்கும் சக்தி அடையும் போது உங்க இதயமும் உங்க மனசும் ஆட்சும் ஆத்பூர்வமா உங்களுக்கு பெரிய ஒரு ஆத்மாக்குள்ள நீங்க போறீங்க. ஆத்மாவை கையாளுறீங்க. மக்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்கும் போது உங்களை எந்த துயரமும் எதிர்காலத்தால் தாக்க முடியாத சக்தியா மாறிவிடுவீர்கள் என்பதுதான் உழைக்கிற உங்களுக்கு நான் கூறிக்கொள்வது என் வாழ்க்கையின் உண்மை சம்பவம். இதெல்லாம் தாங்கன்னா நீங்க நல்லா இருக்க. நன்றி.
உங்க சார்பா ரெண்டு வார்த்தை.
இப்ப எனக்கு என்ன அந்த படிப்பு தெரியும், டாக்டர் ஐயா பேசுவாரு. ஐயா இதுல இருக்கிற மருத்துவ விஷயமா சொல்லுங்க.
ஐயா ஐயா, நான் ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
சித்த மருத்துவம் எதிர்காலத்துல எந்த மாதிரி மக்கள் கிட்ட பார்க்கப்படும்?
மிகப்பெரிய வலுவடையும். சித்தாவிலிருந்து தான் அலோபதியே பிறந்தது. சித்தம் தான் முதல்ல பிறந்தது. அதுல இருந்து நவீனமாக்கப்பட்டது அலோபதி. இங்கிலீஷ் மருத்துவம்னு சொல்றோமே, ஒவ்வொரு பொருளும் இங்கிலீஷ் மருந்து எங்க இருந்து எடுக்கிறாங்க? செடிகளையும் கொடிகளையும் மண்ணிலையும் தானே எடுக்கப்படுது, அது நவீனப்படுத்தப்படுது. புரியுதுங்களா? சித்தாவிலிருந்து தான் வருது. இப்ப நீங்க சித்தாவுக்கும் அலோபதிக்கும் என்ன வித்தியாசம்? சித்தா வந்து பாதிப்பு உடம்புல இல்லாம இன்னொரு சேதாரத்தை உருவாக்காம ஒரு நோயை குணப்படுத்தும். ஆனா அலோபதியில போனா நோய் தற்சமய தீரும், மீண்டும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதான் ரெண்டுக்குள்ள விஷயம். காரணம், இது டைம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா உடம்புலையும் ரத்தத்திலையும் கலந்து நம்ம ஆரோக்கியம் பெறுறோம். அந்த அலோபதி ஸ்பாட்டு நமக்கு நிவாரணத்தை கொடுக்குது. ஆனா சில பாதிப்புகளை நீங்க இப்ப சுகருக்கு எடுத்துங்க, இன்சுலின் டேப்லெட் எல்லாம் கொடுக்குது. அந்த இது என்ன சொல்றாங்க, அப்படி எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது கிட்னி லிவர்கள் அந்த மருந்தால பழுதடையுதுன்னு கருத்து உண்டு, மறுக்க முடியாது. சித்தால அது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இதுல டைம் எடுக்கும், ரத்தத்துல ஊறி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு திணுசுக்குள்ள போகும்போது நிவாரணம் கிடைக்க கொஞ்சம் லேட்டாலும் பூர்ண குணமடையறதுக்கு சித்தாவில அதிக வாய்ப்பு இருக்குது. சேதாரம் கிடையாது உடம்புக்கு. சித்தா மருந்து எடுக்கிற மூலம் இன்னொரு பாதிப்பை ஏற்படுத்தாது சித்தா மருந்து உடம்ப. ஆனா அலோபதியில நீ ஒரு மருந்து எடுத்தீங்களா இன்னொரு பாதிப்பு உள்ளாவீங்க. இதுதான் சித்தாவுக்கும் அலோபதிக்கு உள்ள வித்தியாசம்.
வேற லெவல்ல ஐயாவுடைய புரிதல் வந்து வேற லெவல்ல இருக்குது.
ஐயா வந்து இந்த மருத்துவத்தை விளக்குவார்.
வேற கேக்குறீங்க? அதாவது அதாவது ஐயாவுடைய அந்த ஒரு விளக்கம் என்பது ஒரு ஆணித்தரமாக புரியப்பட்ட ஒரு விஷயம்.
எதை கொடுத்தாலும்
அது அதாவது அடி மனசுல இருந்து வந்த ஒரு விஷயம். இப்ப சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்ல போனா இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, நமக்கு எல்லா மருத்துவத்தையும் பார்த்த பிறகு அப்புறமா அவன் சித்தாவுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை உருவாகிட்டு இருக்கு. அது வந்து நமக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு அப்ரோச் கிடையவே கிடையாது. இப்ப சைனாலாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சைனீஸ் ட்ரெடிஷ்னல் மெடிசன் இருக்கு. ஆக்சுவலா சிடிஎன் பேரு சைனீஸ் ட்ரெடிஷ்னல் மெடிசன் இருக்குது. அங்க என்ன ஒரு மெத்தட் அப்படின்னு சொன்னா, அந்த அந்த நாடு முழுக்கமே முதல்ல யாருக்காவது பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னா முதல்ல சைனீஸ் மருத்துவத்தை போவாங்க. போயிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் பார்த்துட்டு அப்புறமா தான் அதுல சரிப்படலையா அவங்க என்ன பண்ண அவங்க ரெஃபர் பண்ணி அப்புறமா தான் ஆங்கில மருத்துவத்துக்கு போவாங்க. ஆனா நம்ம நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆங்கில மருத்துவத்துக்கு வந்து நம்ம நாடிட்டு அங்க முடியலங்கிற பட்சத்துல கைவிட்ட பிறகுல என்ன அது நமக்கு சித்த மருத்துவம் தேடி வராங்க. இந்த ஒரு நிலையை வந்து நம்ம இங்க நாம வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொன்னா அரசாங்கம் நினைச்சா மட்டும் போதாது, மக்கள் ஒவ்வொருவரும் நினைக்கணும். ஒரு சின்ன ஒரு பிரச்சனையா, தலைவலியா, காய்ச்சலா, இருமலா, இது எத்தனை பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல நம்ம வந்து சித்த மருத்துவத்துல அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரை நீங்க அணுகி அங்க ஒரு 2 நாள் 3 நாள் ட்ரை பண்ணி பாருங்க. அங்க முடியலையா அவரே என்ன பண்ணுவார், இதை வந்து நீங்க ஆங்கில மருத்துவத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி இப்ப இந்த காலம் வந்து உருவாகிட்டு இருக்கு. எங்க மருத்துவமனையில சித்த மருத்துவமனையில ஒரு நாளைக்கு 3000ல இருந்து 5000 நோயாளிகள் வந்து பலனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆச்சரியமான விஷயம் நமக்கு. நீங்க உள்ள வந்து பார்த்தா தான் தெரியும். தாம்பரத்துல மெயின் ரோட்ல, சானிட்டோரியத்துல மெயின் ரோட்ல இருக்குது. 15 ஏக்கர் நிலப்பரப்புல இது பச்சைமலை அடிவாரத்துல இருக்குது. நல்லா இயற்கை சூழலோட இருக்குது. அங்க உள்ள தங்குற வசதி 220 பெட்டட் வசதி அங்க இருக்குது. அங்க வந்து பார்த்தோன்னா தங்குறது, சாப்பாடு, ட்ரீட்மெண்ட், வர்மக்கலை, யோக மருத்துவம், பிசியோதெரப்பி, நம்முடைய எக்ஸ்ரே ஸ்கேன் அத்தனையுமே வந்து மக்களுக்கு இலவசமாக மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு ஒற்றுமையான மருத்துவமனை அங்க நீங்க பார்க்கலாம். மத்திய மாநில அரசாங்கம் இடம் கொடுத்திருக்கு, மத்திய அரசாங்கம் நாங்க இணைந்து செய்யறோம். இது சாதாரண விஷயம் கிடையாது. மத்திய மாநில அரசாங்கத்துக்கு இடையில எந்த ஒரு வேறுபாடும் இல்லை, அத்தனை பேரும் ஒற்றுமை. ஏன்னா மக்களுடைய ஆரோக்கியங்கும் போது ஒற்றுமையா இருக்கணும். ஆக இந்த ஒரு நிலையை நாம ஏதாவது பிரச்சனை வருதா உடனே நம்ம என்ன பண்ணணும், சித்த மருத்துவர் அணுகுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் ட்ரை பண்ணுங்க. இல்லையா அடுத்தது ஆங்கில மருத்துவர் அணுகுங்க. இப்ப நம்ம தேசிய சித்த மருத்துவமனையில நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆங்கில மருத்துவர்கள் அவர்களுடைய பயிற்சிக்காக வேண்டி ஒரு வாரம் காலம் அங்க போஸ்டிங்கே போடுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது நம்முடைய MNC ஆக்ட்ல வந்து இருக்குது ஆக்சுவலி. அதாவது அவர் ஆங்கில மருத்துவர்கள் ஒரு வாரம் அவங்களுடைய பயிற்சி மருத்துவ ஒரு வாரம் வராங்க அப்படின்னு போனா பாரத் மெடிக்கல் காலேஜ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நியர்பை இருக்கக்கூடிய பாலாஜி மெடிக்கல் காலேஜ், நியர்பை இருக்கக்கூடிய தாகூர் மெடிக்கல் காலேஜ், இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட தினம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50-60 ஆங்கில மருத்துவர்கள் என்ன பண்றாங்க, சித்த மருத்துவத்துல வந்து கத்துக்கிறாங்க. ஏன் காரணம் என்ன, இப்ப வந்து பார்த்தோம்னா இதனுடைய தேவை அதிகமாயிடுச்சு. ஆக மக்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில இங்க வந்து பார்த்தோம்னா ஏலகிரியில இது ஒரு பாரம்பரியமான ஒரு துவக்கமா நான் வந்து நினைக்கிறேன். அதுவும் குறிப்பா வந்து எங்களுடைய சித்த மருத்துவர்களுக்கு ஒரு உத்வேகம் வரணும், களத்துல இறங்கி வேலை செய்யணும். அந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இந்த ஏலகிரியில வந்து நாங்க முதல் காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். இதே மாதிரி மலைவாழ் மக்களுக்கு நாம தொடணும். ஏன்னா அவர்கள் தான் என்ன பண்றாங்க, இந்த மருத்துவத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. மலைவாழ் மக்கள் வந்து அதுக்கு நாங்க பேரிட்டு இருக்கோம். ஆனா மலைவாழ் மக்கள் என்ன பண்றாங்க, கண்டுபிடிச்சு கொடுத்ததை நாங்க ஆங்கிலமா இது நகரத்துல பயிற்சி பண்ணிருக்கோம். அவர்களுக்கு இந்த மருத்துவம் போய் திரும்ப சேரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஏலகிரியை முதல் பயணமா எடுத்திருக்கிறோம். அடுத்தடுத்த மலைகளுக்கு நாங்க வந்து பயணங்கள் போறோம். அதுல குறிப்பா இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாம வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்களுடைய மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தின் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அங்க வந்து உள்ள வந்து அவங்களுடைய ரத்த சோகையை நாங்க உடனடியாக கண்டுபிடிச்சு இங்க மருந்துகள் கொடுக்கிறோம்.
இல்ல உட்கார, நீ நீ பேசு, கேமரா லைவ் ஆயிடுது. நீ உட்காருங்க, நான் இங்கே நிக்கிறேன். ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா சித்த மருத்துவத்துல மாதுளை மணப்பாகு அப்படின்னு ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம மாதுளை சாப்பிட்றோம் இல்லையா, அதை வந்து சிறப்பா செஞ்சு கொடுக்குறோம். அது வந்து பார்த்தா தினம் நாம சாப்பிடும் பொழுது நம்ம ரத்த சோகை வந்து கண்ட்ரோல் ஆகுது. ஆக பெண்கள் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மாதுளை மணப்பாக நம்ம வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி இரும்பு சத்தை உண்டு பண்றதுக்கு ஃபெரோசிட்டிங்கிற ஒரு இரும்பு சத்து மாத்திரையும் வந்து இங்க இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறோம். குறிப்பா 2 நாட்களாக நல்லபடியா மருத்துவ முகாம் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் வந்து இங்க நல்ல பலனாளியா இருக்கிறாங்க.
இங்க ஒரு நிரந்தரமான ஒரு சித்த மருத்துவமனை வரணும் அப்படிங்கிற மாதிரி மலைவாழ் மக்களுடைய பிரசிடென்ட் அசோசியேஷன் கோவிந்தசாமி ஐயா, அப்புறம் செக்ரட்டரி அவங்க வந்து முனிரத்னம் ஐயா, இதுங்கெல்லாம் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். குறிப்பா இந்த நாங்க சொல்லி முடிச்ச உடனே ஒரு 2-3 நாள்ல இவ்வளவு பெரிய விஷயத்தையும் விடு கட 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 கடன்னு எங்களுக்கு இந்த பகுதியினுடைய தலைவர் அவங்க வந்து பார்த்தோன்னா மேடம் வந்து பார்த்தோன்னா ராஜகிரி மேடம் வந்து அவங்க எல்லாமே ரொம்ப சிறப்பு செஞ்சாங்க. அவரு உறுதுணையாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிரிவேலன் சார் அவர் பாத்தீங்கன்னா வந்து பம்பரமா சுழண்டு அத்தனை பேருமே பலனாளியா அனுபவிச்சாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உறுதுணையா இருந்தாரு. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு போனாரு, கோயிலுக்கு அழைச்சிட்டு போனாரு. இங்க உள்ள மலைவாழ் மக்களை உடனடியாக கனெக்ட் பண்ண வச்சு கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஐயா அவர் கூட வந்திருக்கிறாரு. ஐயா, நீங்க தலைவருங்கிற முறையில, தலைவருக்கு உறுதுணைங்கிற முறையில நீங்க வந்து எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா மக்கள் பொது மருத்துவம் சொல்லி எல்லாரும் இணையணும். நினைச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா கிரீன் சிட்டி அவங்க கனெக்ட் ஆனாங்க. ஐயா வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ஸ்பிரிங் அவங்க கனெக்ட் ஆனாங்க. அவங்க நம்ம பாரம்பரிய மருத்துவ கனெக்ட் ஆனாங்க, நீங்க கனெக்ட் ஆனாங்க. இது நம்முடைய ஆய்வாளர் கண்காணிப்பாளர் சீனிவாசன் சார் அவர் கனெக்ட் ஆனாரு. அப்புறம் எங்களுடைய மருத்துவருடைய அத்தனை பேருமே ரொம்ப Ayush டிவி அத்தனையுமே டாக்குமெண்ட் செஞ்சாங்க. இது கடைசியா உத்வேகம் ஆக்குற ஆகல நம்முடைய ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா வந்து வந்தது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமை. நாங்க வந்து ரொம்ப மறக்க மாட்டோம். நீங்க தேசிய சித்த மருத்துவமனைக்கு வரணும், வந்து எங்க மாணவர்களுக்கு வந்து மீண்டும் ஒரு எழுச்சி ஒரு உரையை நீங்க கொடுக்கணும்.
நன்றிங்க. கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயம்.
ஆமா, ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அத்தனையுமே வந்து நம்ம உயிரை கொடுத்து வேலை செய்யணும்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த இதெல்லாம் இதுல அத்தனையுமே ஒருத்தர் நான் மறக்க மாட்டேன்.
உண்மை சொல்லுவோம்.
எங்களுடைய கோட்டீஸ்வரன் சார் அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அத்தனை நபர்களையும் இணைத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேற லெவல்ல இது ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ முகாமா கொண்டு வந்திருக்கிறாரு. இது நாம வந்து மறக்க முடியாது, தொடர்ந்து நடக்கணும். இது நமக்கு எல்லாம் இறையாற்றல் தான் நமக்கு எல்லாம் கை கொடுக்குறாங்க. நம்ம இணைந்தது நிச்சயமாக இறையாற்றலுக்கு நன்றி சொல்றேன்.